யாழ்ப்பாணம் கீரிமலையில் கடற்படையினர் ரேடார் அமைக்க கோரும் 2 ஏக்கர் காணியை வழங்க முடியாது என வலிவடக்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு தவிசாளர் சோ சுகிர்தன் தலைமையில் பிரதேச சபை சபா மண்டபத்தில் நடைபெற்ற போது குறித்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதன்போது போதைப்பொருள் ஒழிப்புக்காக ரேடார் அமைக்கவே காணி கோரப்படுவதாக தெரிவித்த தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் காணி உரிமையாளர்களுக்கு சன்மானம் வழங்கப்படும், அதில் அரசியல் செய்ய வேண்டாம் என தெரிவித்த நிலையில் காணி வழங்க முடியாது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
ஆமா, சில விடயங்களை யோசிக்க வேணும்.
சொல்றேன்.
நான் இந்த ஏர்போர்ட் டெவலப்மெண்ட்ல நான் 100% ஒத்துழைப்பு தான்.
இல்ல, ஒவ்வொரு விஷயம் தேவையில்லை சில
இல்ல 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 தேவையில்லையே இல்லையம்மா, தேவையான விஷயத்தை தேவையோடு செய்து கொண்டு மட்டுப்படுத்தணும்.
அதுல இது ராணுவத்துக்காண்டி சொல்லி நீங்க சொல்ற மாதிரி ராணுவத்துக்கு இல்ல, இது ராணுவத்துக்காண்டி.
இல்ல, இது ராணுவ, இது ஏர்போர்ட். இல்ல இல்ல, இது கடற்படை ரேவன் தான் போடுறது.
அதான் சொல்றேன், ராடர் ஓட்டி அந்த போதைப் பொருட்கள் வாரதுக்கு
இல்ல இல்ல, அப்படி ஒன்றும் போட இல்ல. இது துறைமுக பாதுகாப்பு, துறைமுகத்தின் பாதுகாப்பு தான். போதைப் பொருள் கட்டுப்படுத்துவதற்கு இல்ல, இது துறைமுக பாதுகாப்பு.
அதுக்காக தான்.
இல்ல இல்ல இல்ல, அப்படி இல்லையே. அப்ப நீங்கள் அக்யூசன் ஆபீசர், அக்யூசன் ஆபீசர் தெளிவாக தானே போட்டிருக்கு துறைமுக பாதுகாப்பு கண்டு. சில விஷயங்களை விளங்க வேணும். விமான நிலையத்தின் விஸ்தரிப்புக்கு முழுமையான செயற்பாடு சம்பந்தமா யாருக்கும் விளக்கம் இல்லை. நாங்கள் அது சம்பந்தமா தெளிவாக சொல்லியிருக்கிறோம். கௌரவ ஆளுநர்கிட்ட வந்து காய்ச்சிருக்கணும், விமான நிலைய விஸ்தரிப்புக்கு எங்களுக்கு வேலைய காணி வேணும் வந்து நாங்க சொன்னாங்க தேவையில்லை காணி. ஏண்டா இருக்கிற காணியிலேயே 950 மீட்டராக பயன்படுத்தினோம். 2300 மீட்டர் நீளமான ரன்வே இருக்கு.
நேபாளத்திலிருந்து அழைத்து வரப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள இஷாரா செவ்வந்தியிடம் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளின் ஊடாக பல விடயங்கள் தெரிய வருவதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். கொலைக்கு பின்னர் இஷாரா செவ்வந்தி வாடகை வாகனம் ஒன்றினூடாக கிளிநொச்சிக்கு சென்று அங்கு சில நாட்கள் தங்கியுள்ளார். அதன் பின்னர் கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு சென்றுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து படகு மூலம் இந்தியாவிற்கு தப்பிச் சென்றதாக இஷாரா குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் 3 வாரங்கள் தங்கியிருந்த நிலையில் அங்கிருந்து நேபாளத்திற்கு தப்பிச் சென்றதாகவும் அவர் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். பிரதமர் ஹரிணி அமரசூரிய புதுடில்லியில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்துள்ளார். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் இரு தலைவர்களும் விரிவான கலந்துரையாடல்களை நடத்தியுள்ளனர். முக்கிய கலந்துரையாடல் கல்வி, பெண்கள் அதிகாரமளித்தல், புதுமை, மேம்பாட்டு ஒத்துழைப்பு மற்றும் மீனவர் துறைகளில் நலன் உள்ளிட்ட முக்கிய துறைகளில் பேச்சுவார்த்தைகள் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மாகாணத்தில் உள்ள அனைத்து தமிழ் பாடசாலைகளுக்கும் தீபாவளி பண்டிகைக்கு மறுநாள் 21ஆம் தேதி விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. நுவரேலியா கல்வி வலயத்தின் நிர்வாகத்திற்கு பொறுப்பான பிரதி கல்வி பணிப்பாளர் எம் கணேஷ்ராஜ் பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப்பிடம் முன்வைத்த வேண்டுகோளுக்கிணங்க இந்த விடுமுறை மத்திய மாகாண ஆளுநரால் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த விடுமுறைக்கு பதிலாக எதிர்வரும் 25ஆம் தேதி சனிக்கிழமை பாடசாலைகளை நடத்துமாறு சகல அதிபர்களுக்கு மத்திய மாகாண ஆளுநர் பணிப்புரை விடுத்துள்ளார். செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தி 3 மாணவிகளின் நிர்வாண படங்களை உருவாக்கிய சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட அதிபர் மற்றும் மாணவன் ஆகிய இருவரும் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். நிக்கவெரட்டியவில் உள்ள ஒரு பிரபல பாடசாலையின் அதிபர் மற்றும் மாணவன் ஆகியோரே இவ்வாறு கைதாகி பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். 14 மற்றும் 15 வயது மாணவிகளின் புகைப்படங்களை நிர்வாண படங்களாக AI கருவிகளை பயன்படுத்தி உருவாக்கிய குற்றச்சாட்டில் குறித்த இருவரும் நிக்கவரட்டிய போலீஸ் பிரிவின் குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்படும் பயணிகள் தங்கள் திட்டமிடப்பட்ட விமான நேரத்திற்கு 4 மணி நேரத்திற்கு முன்பே பதிவு செய்ய அனுமதிக்கப்படுவார்கள் என்று விமான நிலைய நிர்வாகம் அறிவித்துள்ளது. புதிய நடவடிக்கை பயணிகளின் வசதியை மேம்படுத்துவதையும் குறிப்பாக உச்ச பயண நேரங்களில் சீரான விமான நிலைய செயற்பாடுகளை உறுதி செய்வதையும் நோக்கமாகவே இந்த திட்டம் அமைந்துள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை வரலாற்றில் 24 கேரட் பவுன் ஒன்றின் விலை இன்று 4 லட்சத்தை கடந்துள்ளதாக செட்டியார் தெரு தங்க சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி 24 கேரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 4,10,000 அதிகரித்துள்ளது. அதே நேரம் 22 கேரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 3,79,200 ரூபாயாக காணப்படுகின்றது. வடக்கில் உள்ள 4 மாவட்டங்களில் எதிர்வரும் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மின் தடைப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. வவுனியா மன்னார் மின் பரிமாற்ற வடத்தினை மாற்றியமைப்பதற்கான வேலைகளிற்காக எதிர்வரும் ஐப்பசி மாதம் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 7 மணி வரை துண்டிக்கப்படுவதால் யாழ்ப்பாண மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டம், முல்லைத்தீவு மாவட்டம் மற்றும் வவுனியா மாவட்டம் முழுவதும் மின் விநியோகமானது துண்டிக்கப்படவுள்ளது. மேலும் வேலைகள் பூர்த்தியாகியவுடன் மின் இணைப்பானது உடனடியாக மீள வழங்கப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. குற்றங்களை எதிர்த்து போராட இலங்கை அரசாங்கம் எடுத்துள்ள நேர்மறையான நடவடிக்கைகளை இன்டர்போல் பாதுகாப்பு அமைப்பு பாராட்டியுள்ளது. வெளிநாடுகளில் மறைந்திருக்கும் 25 இலங்கை குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்து திருப்பி அனுப்புவதில் இலங்கை காவல்துறைக்கு உதவுவதாக இன்டர்போல் அறிவித்துள்ளது. இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து துபாய் மற்றும் இந்தியாவில் உள்ள இலங்கை குற்றவாளிகள் தங்கள் இருப்பிடங்களை மாற்றத் தொடங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. யாழ்ப்பாணத்தின் தொல்லியல் மரபுரிமை சின்னமான நல்லூரில் அமைந்துள்ள மந்திரிமனையை பாதுகாப்பதற்கான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கடந்த மாதம் பெய்த மழை காரணமாக மந்திரிமனையானது பகுதியளவில் இடிந்து வீழ்ந்திருந்தது. மந்திரிமனையின் சேதமடைந்த வாய்ப்புற கூரையை கழற்றி மழைக்கால சேதத்தினை தடுப்பதற்கான வேலைகள் நடைபெற்று வருகின்றன. தொல்பொருள் திணைக்களம் மற்றும் காணி உரிமையாளர்கள் இணைந்து இச்செயற்பாட்டை முன்னெடுத்துள்ளனர். யுவதி ஒருவர் தவறான முடிவெடுத்த நிலையில் காப்பாற்றப்பட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி ஆனந்தபுரத்தை சேர்ந்த நாகநாதன் கிருஷா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த யுவதி மனவிரக்தி காரணமாக கடந்த 14ஆம் தேதி இரவு தவறான முடிவெடுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையினுடைய பல்வேறு சமூகங்களினுடைய அரசியல் சமூக பிரமுகர்களோடும் நான் நடத்தி வருகின்ற சந்திப்புகள் தேர்தலை எப்படி எதிர்நோக்குவது, எதிர்கொள்வது என்பதல்ல. தேர்தல் என்ற ஒன்று வந்தால்தான் தேர்தலை எப்படி ஒரு கட்சி தேர்தலை எப்படி எதிர்கொள்வது என்ற பிரச்சனையே வரும். அந்த விடயங்களுக்குள் நான் எந்த விதமான அக்கறையும் செலுத்துவதற்கு இல்லை. ஏனென்றால் அது அந்தந்த கட்சிகள் அணிகள் சேர்ந்தோ தனித்தனியாகவோ அவர்கள் போட்டியிடுவார்கள்.
யாருக்கு வாக்களிப்பது என்பதை மக்கள் தீர்மானிப்பார்கள். எனவே மாகாண ஆட்சிக்கான தேர்தல்கள் நடந்தால் யார் மாகாணங்களின் முதலமைச்சர்களாக வருவார்கள், மாகாணங்களுடைய அமைச்சர்களாக வருவார்கள் என்பதை மக்களின் வாக்குகள் தான் தீர்மானிக்கும். அப்படி தீர்மானிப்பது தான் ஜனநாயகம். அதற்கு முன்கூட்டிய எதிர்வு கூறல்களை மேற்கொள்வதோ, அது தொடர்பான பிரச்சாரங்களை மேற்கொள்வதோ, அது தொடர்பாக இப்பொழுது கலந்துரையாடல்களை நடத்துவதோ கூட என்னை பொறுத்தவரையில் அது எனக்கு தேவையில்லாத வேலை என்று நான் நினைக்கிறேன். கடந்த புதன்கிழமை கட்சிகள் சந்தித்து நடத்திய பேச்சுவார்த்தையும் சரி, அல்லது அந்த கூட்டத்திலே தமிழரசு கட்சி கலந்து கொண்டிருந்தாலும் சரி, அந்த கலந்துரையாடல்கள் மாகாண ஆட்சிக்கான தேர்தலை நடத்த வைப்பது, அரசை நடத்த வைப்பதை எப்படி நாங்கள் உறுதிப்படுத்துவது என்பது பற்றியும், மாகாண ஆட்சிக்கான அதிகாரங்களை எப்படி முழுமையாகவும் முறையாகவும் பெற்றுக்கொள்வது என்பது பற்றிய கலந்துரையாடலாகவே அது அமைந்தது. அதில் சில தமிழரசு கட்சி பங்கு பெற்றவில்லை என்றாலும் பங்கு பற்றி இருந்தாலும் அதுவே தான் உரையாடலாக இருந்திருக்கும். ஆனபடினாலே மாகாண ஆட்சிக்கான தேர்தல்கள் வரும் பொழுது அது தொடர்பாக கட்சிகள் எவ்வாறு அவற்றை முகம் கொடுக்கும் என்பது இப்போதைக்கு மிக பிரதானமான விடயமாக அல்ல. அதற்கு முதலில் தமிழ் பேசும் மக்கள் மத்தியில் உள்ள அனைத்து கட்சிகளும், இலங்கையில் உள்ள அனைத்து முற்போக்கு ஜனநாயக சக்திகளும் அரசை தேர்தலை நடத்த வைக்க வேண்டும். நடத்தி முடிந்த வருகிற மாகாண ஆட்சி முறையாகவும் முழுமையாகவும் செயல்படுகின்ற நிலைமையை உருவாக்க வேண்டும்.